வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இது 2022-23 உடைய அவங்களுக்கு இப்போ வந்து ID card வந்திருக்கு. அதாவது Central Bharat Seva Samaj National Vocational Education Mission நடத்துகிறது. இவர் பேர் ராபின் ராய். இவர் வந்து சைக்காலஜி வித் flower ரெமடிஸ். இவர் வந்து கொச்சின் கேரளாவில் இருக்காங்க. அடுத்தது ஆர் தீபா, இவங்களும் வந்து சைக்காலஜி வித் flower ரெமடிஸ். இவங்க வந்து திருவாரூர், மன்னார்குடி, திருவாரூர் இவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வி மணிகண்டன், இவர் வந்து சைக்காலஜி வித் flower ரெமடிஸ். இவர் வந்து பின்கோடு 43. இவர் வந்து சென்னையில் குரோம்பேட் என்ற இடத்துல இருக்கார். சரிங்களா? இவர் பேர் வந்து மணிகண்டன். அடுத்தது V Sumathi, psychology with flower remedies. இவங்க வந்து சென்னையில் பெரம்பூரில் இருக்காங்க. அடுத்தது L Shanmuga Priya, psychology with flower remedies. இவங்க சென்னையில் இருக்காங்க, சென்னை 29. அதுக்கப்புறம் R Gomathi, psychology with flower remedies. இவங்க வந்து சென்னை 24 திருநின்றவூரில் இருக்காங்க. அடுத்தது ஹேமா பால், இவங்க வந்து சைக்காலஜி வித் flower ரெமடிஸ். ஆக்சுவலாக இவங்க வந்து டாக்டர், இவங்க PhD doctor. Thanjavur near postal colony, NK road near postal colony. இவங்க தஞ்சாவூரில் இருக்காங்க. ஹேமா பால் டாக்டர், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவங்களுக்கு. அதுக்கப்புறம் சாஜனான்றவங்க பார்த்தீங்கன்னா psychology with flower remedies, Coimbatore Mettupalayam, Coimbatore Mettupalayam. அதுக்கப்புறம் வந்து A Imran Hussain, psychology with flower remedies. இவர் வந்து சென்னையில் கொடுங்கையூர், சென்னை 118 இருக்கார். அடுத்தது Dhanalakshmi, psychology with flower remedies, psychology with flower remedies. இவங்க எங்கே இருக்காங்க? குரோம்பேட், சென்னை 44 குரோம்பேட்டில் இருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ் மோகன், இவர் வந்து வர்மா டாக்டர், இவர் alternative Varma doctor, psychology with flower remedies படிச்சிருக்காரு நம்மக்கிட்ட. ஸ்ரீவாரி இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அதில் படிச்சிருக்காரு. இவர் வந்து கும்மிடி பூண்டி பின்கோடு 201 அதில் இருக்கார், கும்மிடி பூண்டில் இருக்கார். இவர் வந்து மோகன். எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ் கண்ணன்.